ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அதோடைய ஸ்மெல்லு, அதோடைய ரத்த வாடை எல்லாம் போகும். நான் இது வந்து பிரியாணி செய்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக லெக் பீஸாக எடுத்துருக்கிறேன். இதை ஒரு த்ரீ டைம் நான் கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய பச்சை வாடை வந்து நமக்கு அதிகமாக வராது. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடியால் மூடி நான் இதை ஒரு எடுத்து நகட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியும் நான் ஒரு அஞ்சு எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் சின்ன சின்ன தக்காளின்றதுனால நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தக்காளி வந்து புளிப்பு ஓவராக கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் மூணு இல்லைன்னா நாலு தக்காளி சேர்த்தா போதும். இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்லைஸ் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கர் எடுத்துருக்கிறேன். நான் இதை வந்து குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு நான் குக்கர் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே கால் லிட்டர் கொஞ்சம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துருக்கிறேன். அது கூட பிரியாணி மசாலா, நமக்கு என்னென்ன பிரியாணி மசாலாலாம் இருக்குமோ அதெல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் அந்த நறுக்கி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவையில்லை அப்படின்னா இதை எடுத்து பச்சை மிளகாய் சேர்க்காம விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும், அதனால பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்புக்கு நான் நாலு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணி அரிசி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு டைம் தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நாலு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் மெதுவாகவே நம்ம கலரிக்கலாம். அரிசி அப்போ தான் உடையாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் தண்ணியில் நான் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போது இதில் நாலு கப் தண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒரு வெங்காயம் வதங்குற வரைக்கும் ஊறினா போதும். வெங்காயம் தக்காளி வதக்குற வரைக்கும் ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும். நாலு கப் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். இது ஒரு மூடியால் மூடி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயம் முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், தேவைப்பட்டால் அதில் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில், அடுப்பை லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்தோடனே அடி பிடிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போது அதே மாதிரி தக்காளியை வந்து நீல வாக்கில் வெட்டி அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துட்டு அதுக்கு அது மசிறதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியால் மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா அடியில் ஏதாவது அடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைட்டாக லைட்டாக தட இது பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மூடியால் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் இன்னொரு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சிச்சு. இப்போ நான் ஒரு கொத்து புதினா இலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட ஒரு ம ஒரு பிடி மல்லி ப மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து புதினா இலை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், காரத்துக்காக நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஆச்சி பிரியாணி மசாலா எடுத்துக்கிறேன். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிரியாணி மசாலாவுடைய ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூளும் கரம் மசாலா சேர்த்தாலே போதும். நான் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கலந்து ஒன்று சேர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டாச்சு. இப்போ இதை அடி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கல நம்ம மஞ்சள் பொடி வச்சு கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடியால் மூடி வச்சுக்கோங்க. சிக்கன் வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா சிக்கன் நல்லாவே வெந்துடும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். அடி எதுவும் பிடிக்காமல் இருக்குதான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி அதில் இருக்கிற தண்ணி இது கூட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அந்த அரிசி தண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதும் அரிசி இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசி எல்லாம் அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர பொறுமையாக மெதுவாக கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு அளவு தூக்கலாக இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒன்று சேர மெதுவாக கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதி ஒரு கொதி வரணும். வந்ததும் குக்கர் முடியாத மூடிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கணும். வந்தது வந்துருச்சு. இப்போ குக்கர் முடியால மூடிக்கலாம். மூடிட்டு கரெக்டாக ரெண்டு விசில் விசில் அடிக்க வச்சு எடுத்தால் சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. கரெக்டாக ரெண்டு விசில் அடித்தாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோக்குள்ளே நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி ரெடியாக இருக்குதுன்னுட்டு. இப்படி மேலே ஒரு மாதிரி நீண்டுட்டு இருந்தாலே இது நல்லா உதிரியாக இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா உதிரியாக எந்த ஒரு தண்ணி பிசு பிசுப்பும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா அந்த சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. நீங்களும் இந்த அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.